அறிஞர் அண்ணா நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் அமமுக மாநகர் மாவட்ட செயலாளர் ஜானியேல் சாலமோன் மணிராஜ் அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மாநகர் மாவட்ட செயலாளர் ஜானியேல் சாலமோன் மணிராஜ் பழைய மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட செயலாளர் பொன்ராஜ், வடக்கு மாவட்ட செயலாளர் பூலோக பாண்டியன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி நவஜீவன் பெரியசாமி, வர்த்தக அணி பாக்கிய செல்வன், திருப்பாற்கடல் ஏரல் ரமேஷ், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் வீரபத்திரன் மற்றும் மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள் முனியசாமி, மருது, மாரியப்பன், பொதுக்குழு சந்தனகுமார், ராமேஸ்வரி, வழக்கறிஞர் ராமச்சந்திரன், முத்து, தாவிது, ஒன்றிய செயலாளர்கள் சிவசுப்பிரமணியன், தேவப்பிரியன், சந்திரசேகர், ராஜ்கபூர், முத்துக்குமார், பேரூராட்சி சக்திவேல், சொலக் பகுதி செயலாளர்கள் நடராஜன், தாவீது, மாரிமுத்து, வட்ட செயலாளர்கள் கார்த்திக், ஆறுமுகம், ரவிக்குமார், மாரியப்பன் மற்றும் அருள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி செய்தியாளர் சதீஷ்குமார்.
பேரறிஞர் அண்ணா நாமம், பேரறிஞர் அண்ணா நாமம், பேரறிஞர் அண்ணா நாமம், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், மக்கள் தலைவர் டிடிவி.
வீர வணக்கம், வீர வணக்கம், பேரறிஞர் அண்ணாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், பேரறிஞர் அண்ணாவுக்கு அமமுகவின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், பேரறிஞர் அண்ணாவுக்கு அமமுகவின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். பேரறிஞர் அண்ணாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பேரறிஞர் அண்ணாவுக்கு அமமுகவின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பேரறிஞர் அண்ணாவுக்கு அமமுகவின் வீர வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamizhnationalnews சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.